அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க என்ன அப்படின்னு சொல்லி. முடிஞ்ச வரை பகிர்ந்து கொள்ளுங்க, ஷேர் பண்ணி கொள்ளுங்க. ஒரு நல்ல விஷயத்துக்காக சொல்கிறோம். நீங்கள் ஷேர் பண்ணாவிட்டா ஓகே, உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமாண்டா வீடியோ கடந்து போங்க. தெரியாவிட்டா வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. இந்த பிரான்ஸில் அல்லது இந்த ஐரோப்பிய நாடுகளில் என்ன செய்கிறார்கள்னு சொன்னால், அகதி விசா எடுக்கிறார்கள். அதுக்கப்புறமாக எல்லாருக்குமே தங்களுடைய தாயகம் அல்லது தங்களுடைய சொந்த நாட்டுக்கு போகணும் அப்படின்ற ஆசை பொதுவாக இருக்கிறது. இது வந்து நானாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, என்னுடைய சொந்த நாட்டுக்கு போகணும், போய் பார்க்கணும், என்னுடைய நண்பர்கள் அங்கே இருப்பார்கள், என்னுடைய உறவினர்கள் இருப்பார்கள், அவர்களை பார்க்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும். அது மாதிரி கோயில் திருவிழாக்கள் வருகின்ற பொழுது அந்த திருவிழாக்களில் நாங்கள் பங்கு பற்றணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் எல்லாருக்குமே வந்து விருப்பமான விஷயங்களாக இருக்கும். அந்த வகையில் தான் நான் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரர்கள், ரெண்டு சகோதரர்கள் முகநூல்லையோ எங்கேயோ ஒரு வீடியோ பார்க்கின்ற பொழுது இது சம்பந்தமாக உண்மையில கவலையீனமாக செய்கின்ற பிழைகள் அல்லது வந்து விளையாட்டுத்தனமாக செய்கின்ற பிழைகளால் வந்து தங்களுடைய வாழ்க்கையை வந்து இழந்து நிற்கிற விஷயம் தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, அகதி விசா, நாங்கள் இங்கே வந்து நம்முடைய நாட்டில் இருக்க முடியாது, அங்கே வந்து எங்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்குது, எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு போராடி நாங்கள் இங்கே விசா எடுக்கிறோம். சிலருக்கு வந்து பிரான்ஸை பொறுத்தவரையில் ஒஃப்ரால வந்து அநேகமாக விசா கிடைப்பது என்பது இப்போ வந்து அரிதாக இருக்கிறது. என்ன இவ்வளவுதாங்க நீங்கள் காரணங்கள் கொடுத்தாலும் சில நேரங்களில் நீங்கள் கொடுக்கின்ற அத்தனை ஆதாரங்களையும் சில பேரங்களை ஒஃப்ரா ஏற்றுக்கொள்ளாமல் அத்தனை உங்களுடைய விசாவை வந்து ரிவ்யூஸ், அதாவது வந்து அதை வந்து நிராகரிச்சிருக்கும். அதுக்கப்புறமாக நாங்கள் வந்து வக்கீல் சட்டத்தரணியை வச்சு வாதாடி எங்களுடைய விசாக்களை எடுக்கிறது வழமை. இது இந்த நார்மல் விடயம் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதில் இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னால், நிறைய பேர் வந்து இப்போ வந்து இந்த ரொமேனியாவால் வருவது அல்லது வந்து இத்தாலி விசாவில் வருவது, அங்கேருந்து வந்து இத்தாலி விசாவில் இங்கே வந்துட்டு இங்கே விசா எடுப்பது, ரொமேனியாவால் வந்துட்டு இங்கே விசா எடுப்பது, அதே மாதிரி வேறு வேறு இதர பாதைகளால் வருவார்கள். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக வந்திருப்பீங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சரி, அதில் கடந்து அந்த விசா எடுத்ததுக்கு அப்புறமாக, அகதி விசா எடுத்ததுக்கு அப்புறமாக சிலர் வந்து இந்த விசாவை வந்து மாற்றுவது, ஒரு வருடம் 2 வருடத்துக்கு அப்புறமா போயிட்டு ஒஃப்ரால நீங்கள் மாற்றணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னு சொன்னால், உங்களை ஒஃப்ரா உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் தருவாங்க. அந்த அப்பாயின்மெண்ட் போனோம்னு சொன்னால், இங்கே வாங்க, இங்கே உங்களுக்கு நாட்டில் என்னென்ன பிரச்சனை இருக்கிறது, இந்த இந்த பிரச்சனைகள் காரணமாக நீங்கள் நாட்டுக்கு போக முடியாது, நாளைக்கு நீங்கள் நாட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு ஒரு உயிர் அச்சுறுத்தல் வந்தால் அதுக்கு நாங்களோ பிரான்ஸ் அரசாங்கமோ பொறுப்பில்லை இப்படின்னு சொல்லி உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலம் அவர்கள் இந்த நாட்டினுடைய சட்டங்கள், அதாவது வந்து அகதி விசா பற்றிய விஷயங்கள், இதில் வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்கிறது, நீங்கள் ஏன் இதுக்காக போறீங்கள் அப்படி என்று சொல்லி நிறைய விஷயங்களை வந்து அவங்க விளங்கப்படுத்துவாங்க. ஆனால் இப்போ நாங்கள் பொதுவாக அநேகமானோர் சொல்கின்ற காரணங்கள் ஒன்றில் எங்களுடைய அம்மா கேளாது, அப்பா கேளாது, அல்லது அந்த சொத்துக்களை எங்களுடைய பேர்களில் மாற்ற போகிறோம், இப்படி ஏதாவது காரணங்களை சொல்லி நாங்கள் அந்த விசாவை வந்து நாங்கள் மாற்றி இமிகிரேஷன் விசா எடுத்து நாங்கள் நாட்டுக்கு போகிறது இருக்கிறது. இமிகிரேஷன் விசா நீங்கள் எடுக்க போறீங்கன்னு சொன்னால் முதலே வந்து இலங்கை எம்பசியில் போயிட்டு உங்களுடைய இலங்கையினுடைய பாஸ்போர்ட் எடுத்திருக்கணும். பாஸ்போர்ட் எடுத்ததுக்கு அப்புறமா தான் நீங்களோட விசாவை மாற்றிங்கன்னு சொன்னால் ஈஸியாக இருக்கும்.
போலீஸில் போயிட்டு அந்த விசாவை வந்து மாற்றுவதற்கு இது வந்து நடைமுறையான ஒரு விஷயம். இதில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே இருந்து நீங்கள் இலங்கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இத்தாலி விசாவில் வருபவர்கள் இத்தாலிக்கு போயிட்டு அங்கால ஸ்ரீலங்கன் பாஸ்போர்ட்டில் போவார்கள். அது சில நேரங்களில் விசா வந்து ஃபுல்லாக இருந்தால் ஓகே, விசா முடிஞ்சதுன்னு சொன்னால் போக இயலாது. அதை விட இந்த அகதி விசா எடுத்த எங்களுடைய நண்பர்கள் என்ன செய்கிறாங்க, இந்தியா போயிட்டு இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு போகிறார்கள். இது வந்து ஒரு தவறான விஷயம். அது வந்து பார்த்தீங்கன்னா அநேகமானோர் வந்து இலங்கைக்கு போவது வந்து இந்தியா போயிட்டு இந்தியாவின் ஊடாக கடல் வழியாக இலங்கை போகின்ற பொழுது அங்கே கைதாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கைதாகி இருக்கிற அண்மையில் ரெண்டு சகோதரர்கள் கைதாகி இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இதில் இவர்கள் வந்து திருமணமான நபர்களாக இருந்தால் சரி, வேறொரு வழியில வந்து பிரான்சுக்கு வரலாம். சரி, அவங்களுடைய வைஃப் பிள்ளைகள் இங்கே இருக்குன்னு சொன்னால் அவங்க வந்து ஸ்பான்சர் பண்ணியோ அல்லது வந்து சரி ஏதாவது முயற்சி பண்ணலாம். சரி, பிள்ளைகளை காட்டியோ ஏதாவது செய்து முயற்சி பண்ணலாம். ஆனால் இப்படி நீங்கள் தனிநபராக இருக்கின்ற பட்சத்தில் நீங்கள் வர முடியாது. மீண்டும் வேறொரு பிரயாண முகவரை எடுத்து தான் இங்கே வரணும். ஆனால் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து திருப்பி விசா போடுவதில் பிரச்சனை இருக்கும். என்னன்னு சொன்னால் விசா போடுகின்ற எல்லா சகோதரர்களுக்கும் மறந்திருந்தால் ஞாபகப்படுத்துகிறேன், நீங்கள் போலீஸில் போயிட்டு விசா போடுகின்ற பொழுது உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட் அத்தனை கை ரேகை அடையாளங்களும் எடுப்பார்கள். திருப்பி நீங்கள் போய் விசா போடுகின்ற பொழுது பேர்களில் மாற்றங்கள் செய்தோ எழுத்துக்களில் மாற்றம் செய்தோ விசா போடுகின்ற பொழுது திருப்பி என்ன ஆகும்னு சொன்னால் உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட் எடுப்பார்கள். ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்கின்ற பொழுது மீண்டும் இங்கே விசா போட முடியாது. நீங்கள் கேஸ் இல்லை வாதாடி என்ன செஞ்சுமே விசா எடுப்பது அப்படின்றது வந்து கஷ்டமான விஷயம். அதே மாதிரி இப்போ இந்த இத்தாலி விசாவுகளை போய் வருபவர்களும் வந்து விசா முடிஞ்சுன்னு சொன்னால் நீங்கள் திருப்பி இத்தாலிகளாக போயிடாது. அதே மாதிரி நீங்கள் இதே வழிகளில் போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் இதுதான் வந்து நடைமுறையாக இருக்கும். ஆனால் இது வந்து இப்போ வந்து சாத்தியக்கூறு இல்லாத விஷயம். ஆனால் இந்த ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா, அதான் நான் ஏற்கனவே முதல் சொன்னது போல யோசிக்காம செய்கிறது, நாங்கள் போயிட்டு வந்துடுவோம், நாங்கள் எங்களுக்கு பிரச்சனை வந்துடாது. அதாவது வந்து வேற ஏதாவது போய் வந்தவர்கள் அவர்களுக்கு ஏதாவது நல்ல சான்ஸ் அல்லது நல்ல ஒரு சந்தர்ப்பம் அல்லது வந்து அவர்களுக்கு ஏதாவது ஒரு லக் அப்படின்னு சொல்லலாம், அதில் வந்து அவங்க போய் வந்திருப்பாங்க. அதனை பயன்படுத்தி மற்றவர்களுக்கு வந்து ஐடியா கொடுத்துருப்பாங்க, நீங்கள் போயிட்டு வாங்க, நீங்கள் போய் நாங்கள் இப்படி தான் போய் வந்தாங்கன்னு சொல்லி அவர்கள் ஐடியா கொடுத்துருப்பாங்க. அந்த வழியில போகின்ற பொழுது நிறைய பேர் வந்து இப்போ வந்து மாட்டுப்படுவது, அதை வந்து பிடிபடுவதாக சொல்லப்படுகிறது. இதுக்கு வந்து நீங்கள் இப்படி போகிறது வந்து உண்மையில வந்து முக்குத்தனமான வேலை. நீங்கள் என்ன பொறுத்தவரையில நீங்கள் இலங்கை எம்பசி, ஸ்ரீலங்கன் எம்பசியில் போயிட்டு உங்களுடைய ஸ்ரீலங்கா பாஸ்போர்ட்டை எடுத்து போட்டு அதுக்கப்புறமா ஒஃப்ராவில் போயிட்டு நீங்கள் உங்களோட இதை முடிஞ்ச வரை அவங்களுக்கு வந்து சொல்கிற விஷயங்களை வந்து நீங்கள் மறுத்தோ அல்லது வந்து கடிதம் மூலமோ அல்லது வந்து என்ன இலகுவான வழி இப்போ வந்து இன்டர்நெட்ல எல்லாம் செய்யலாம். தமிழர்களுக்கான இந்த மொழிபெயர்ப்பகங்கள் லாட்சப்பல் பகுதிகளில் நிறைய இருக்குது. அவங்கள்ட்ட போட்டிங்கன்னு சொன்னால் அவர்கள் வந்து நிறைய ஐடியா இப்படி இப்படி செய்யுங்கன்னு சொல்லி அவர்கள் ஒரு இலகுவான வழி சொல்வார்கள். நீங்கள் வந்து கடிதத்தை எழுதி கொடுத்து ஒஃப்ரால ஃபோம் எடுத்தலாம், இல்லை நெட்டில் ஃபோம் எடுக்கலாம். எடுத்து போட்டு கடிதத்தை எழுதி கொடுத்து உங்களுடைய இந்த ரிவ்யூஸ் அகதி விசா வந்து கேன்சல் பண்ணிவிட்டு நீங்கள் போலீஸில் போயிட்டு திருப்பி பாஸ்போர்ட் எடுத்துருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அகதி விசாவை கொண்டு போய் கேன்சல் பண்ணுற துண்டையும் கொண்டு போலீஸில் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய இமிக்ரேஷன் விசா வந்து கொமாண்ட் பண்ணுவாங்க, ஆர்டர் பண்ணுவாங்க. ஆர்டர் பண்ணான்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வரும். இதில் இன்னும் ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். நீங்கள் உங்களுடைய விசா இப்போ ஒரு குறிப்பிட்ட காலம், இப்போ ஒரு 5 வருஷம் அப்படி இருக்கின்ற பொழுது இது நல்ல கூடுதலான சாத்தியக்கூறாக இருக்குமே. சொன்னால் 10 வருஷம் அநேகமான காட்டுகள் இருக்குமா இருந்தால், 10 வருஷம் காட்டுன்னு சொன்னால் 5 வருஷம் முடிஞ்சு 5 வருஷம் இருக்குன்னு சொன்னால் அந்த 5 வருஷத்துக்கு மீண்டும் வந்து இமிகிரேஷன் விசா அடிச்சு தருவார்கள். அப்போ எங்களுக்கு வந்து திருப்பி விசா வந்து இமிகிரேஷன் விசா வந்து நீங்கள் ரினியூவல், அதாவது வந்து திருப்பி மாற்ற போய்க்கலாம், உங்களுக்கு இலகுவாக இருக்கும். சில நேரங்கள் அந்த முடிகிற நேரங்களில் போனீங்கன்னு சொன்னால் சில நேரங்கள் அதுகளும் பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி எங்களோட காதில் கேள்விப்பட்டிருக்கிறேன். இது சம்பந்தமாக நீங்கள் யாராவது அனுபவம் இருந்தவர்கள் கருத்தில் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தெரிவிங்க. எங்களுடைய சகோதரர்கள் எங்களுடைய நண்பர்களுக்கு வந்து பிரயோசனமாக இருக்கும். இதை வந்து நாங்கள் இதில் எனக்கு மட்டும் தெரிஞ்சால் காணும், மற்றவர்களுக்கு தெரியக்கூடாது, நான் மட்டும் வாழ்ந்தால் காணும் அப்படின்னு இல்லாமல் மற்றவர்களும் ஏதாவது ஒரு வகையில் அவர்களுக்கு பிரயோசனமாகட்டும் அப்படின்றதுக்காக தான் நீங்கள் ஏதாவது, அதாவது நான் சொல்றதுல வந்து ஏதாவது வேறு மாற்றுக்கருத்துகள் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். இதை விட இப்படியான நபர்கள், அதாவது வந்து இல்லை நீங்கள் மாற்ற முடியலை, நீங்கள் இப்படி கள்ள வழிகளில் போகிறத தவிர்த்துட்டு குறிப்பிட்ட காலம் வரை நீங்கள் வந்து நம்ம நாட்டுக்கு போகிற இலங்கைக்கு போகிறத வந்து மறந்துட்டு இந்தியாவோ அல்லது வந்து சிங்கப்பூர், மலேசியா அல்லது வந்து தாய்லாந்து, அங்கே வந்து எங்களுடைய பொருளாதாரத்துக்கு ஏற்ற வகையில் செலவுகள் குறைந்த நாடுகளுக்கு கூப்பிட்டு வச்சு அவர்களை உங்களுடைய குடும்பமோ மனைவி பிள்ளைகளோ அம்மா அப்பாவோ கூப்பிட்டு பாருங்க. வேறு வழியே இல்லை. திருப்பி நாட்டுக்கு போயிட்டு திருப்பி விசா இல்லாமல் போகிறத விட சரி பொறுமையாக இருந்து நாங்கள் அடுத்த கட்டத்தை பற்றி யோசிக்கலாம், அல்லது நேஷனாலிட்டி ட்ரை பண்ணி நேஷனாலிட்டி எடுத்துக்கொண்டு போகிறதுக்கு யோசிக்கலாம். இதில் இன்னும் ஒரு சட்ட சிக்கல் இருக்கிறது. நீங்கள் வந்து இமிக்ரேஷன் வந்து நீங்கள் எடுத்து போறீங்களா இருந்தால் இப்போ குறிப்பிட்ட காலங்கள் ஸ்ரீலங்காவுக்கு போயிருக்க மாட்டீங்க. சில நீங்கள் இங்கே இலங்கை தூதரகத்தினூடாகத்தான் உங்களுடைய பாஸ்போர்ட் எடுத்திருப்பீங்க. பாஸ்போர்ட் எடுக்கின்ற பொழுது நாங்கள் முதல் தரம் இமிக்ரேஷன் விசாவில் வந்து இலங்கைக்கு போகின்ற போது இலங்கையில் இருக்கின்ற குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தில் இருக்கின்ற அந்த இமிக்ரேஷன் ஆஃபீஸர் என்ன செய்வீங்கன்னு சொன்னால் அங்கே 1008 கேள்வி கேட்பாங்க. எதுக்காக நீங்கள் இவ்வளோ காலம் வரல, ஏன் இவ்வளோ நேரம் நீங்கள் எங்கே, எதுக்காக இப்படின்ன விஷயங்கள்ல வந்து இதான் நீங்கள் அங்கே போயிட்டு அவர்கிட்ட வந்து சீல் பண்ணி கொண்டு வாங்க, போயிட்டு அவர்கிட்ட போயிட்டு இதை சம்மந்தமாக இங்குவாரிக்கு போயிட்டு வாங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு காலகட்டங்களில் வந்து இலங்கையினுடைய குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தில் வந்து நடந்த விஷயங்கள். இப்போ வந்து இது இருக்கா இல்லையா எனக்கு தெரியல. அப்படி யாராவது புதிதாக நீங்கள் மாற்றிட்டு போனவர்கள் இருந்தால் அதையும் வந்து நீங்கள் என்னுடைய கொமெண்ட்ல சொல்லுங்க, யாருக்காவது ஒரு பிரயோசனமாக இருக்கும். அதில் இன்னும் ஒரு விஷயத்தை நான் இதை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பிரான்ஸை பொறுத்தவரை நீங்கள் இந்த அகதி விசா எடுக்கிற நாங்கள், அதாவது வந்து அகதி அந்தஸ்துள்ள ஸ்ரீலங்காவினுடைய அகதி இந்த அந்தஸ்துள்ள விசாக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையை பொறுத்தவரை நிறைய விஷயங்கள் இப்போ வந்து மாறிக்கொண்டு இருக்குது. அங்கே வந்து அகதி, அதாவது வந்து இந்த போராட்டங்கள் எல்லாம் முடிஞ்சு விட்டது அப்படின்னு சொல்லி இலங்கை அரசாங்கம் வந்து இந்த பிரான்ஸ் அரசாங்கங்கள் எல்லா உலக நாடுகளுக்கே வந்து காட்டிக் கொண்டிருக்கிறது. ஐரோப்பிய ஒன்றியமே பயங்கரவாத தடை சட்டத்தை எடண்டு அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிற இந்த வேளையில நாங்கள் வந்து இப்படி ஏதாவது செய்ய போகின்ற பொழுது அல்லது வந்து இந்த ஒஃப்ரால போயிட்டு நாங்கள் விசா மாற்ற போகிறோம் அப்படின்னு சொன்னால் அவங்க உடனே விசா ஃபுல்லாக கேன்சல் பண்ணி விட்டு அனுப்பியிருக்காங்க. நாட்டுக்கு போக சொல்லி நீங்கள் வந்து போய் சொல்லி எங்களை ஏமாற்றி விட்டு தான் நீங்கள் விசா எடுத்துக்கிறீங்க. அதனால நீங்கள் இது வந்து எங்களுடைய சரி வராது, இந்த நாட்டு எங்களுடைய நாட்டு சட்டத்தை நீங்கள் மதிக்கல, அதனால் வந்து நீங்கள் நாட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி மாற்றி விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. நிறைய பேர் வந்து இதில் வந்து அப்படி செய்து அனுப்பப்பட்டவர்களும் இருக்கிறார்கள். அதையும் வந்து கவனத்தில் கொள்ளுங்க. மற்றது வந்து நீங்கள் நேஷனாலிட்டி எடுக்க முயற்சி பண்ணுங்க. இப்போ வந்து முடிஞ்ச வரை இப்போ எல்லாருக்குமே வந்து நாங்கள் நேஷனாலிட்டி எடுத்துட்டோம்னு சொன்னால் ஓரளவுக்கு இந்த பிரச்சனையை சுமூகமாக பார்க்கலாம். வந்து ஒரு சில வருடங்கள் இப்போ வாரவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பழையவர்களை விடுங்க, பழையவர்களுக்கு வந்து எவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஆனால் இப்போ வாரவர்களுக்கு வந்து பிரச்சனைகள் சரியான குறைவாக தான் வருகிறார்கள். எந்த பிரச்சனையுமே அவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அவர்கள் வந்து உடனடியாக நேஷனாலிட்டி எடுத்தீங்கன்னு சொன்னால் ஈஸி. 2-3 வருஷத்துக்குள்ள வந்து நேஷனாலிட்டி எடுத்து போட்டு நீங்கள் அதுக்கப்புறமாக நாட்டுக்கு போய் வரலாம், அல்ல திருமணம் முடிக்க போய் வரலாம். அது வந்து ஈஸியான வழி. என்னென்னு சொன்னால் இங்கே இப்போ வந்து முதல் வந்தவர்களுக்கு வந்து இந்த நாட்டினுடைய சட்டங்கள் எல்லாமே வந்து எல்லாருமே சொல்லி கொடுப்பதில்லை. அவர்களுக்குமே பெரிய விஷயங்கள் தெரியாது. ஆனால் இன்றைக்கு வந்து எல்லாமே கூகுளில் போயோ இன்டர்நெட்லேயே போயோ நீங்கள் தேடி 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 கண்டுபிடிக்கக்கூடிய வசதிகள் எல்லாம் இருக்குது. முடிஞ்ச நேஷனாலிட்டி எடுத்தீங்கன்னு சொன்னால் இலங்கை போய் வருவது ஈஸியான வழி. இந்த இப்படியான வழிகளில் இந்த இந்தியாவுக்கு போயிட்டு இந்தியாவில் வந்து காசு கொடுத்து அதனூடாக ஸ்ரீலங்கா போய் வர்றது எல்லாமே வந்து கஷ்டமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் மொக்குத்தனமான வேலை. இப்போ வந்து 2 பேர் பிடிபட்டு போயிருக்கிறார்கள். இந்தியா போயிட்டு இந்தியாவிலிருந்து அங்கே இருக்கிற மீனவர்கள் யாரையோ பிடிச்சி அவர்களுக்கு காசு கொடுத்து இலங்கைக்கு போயிருக்கிறார்கள். இலங்கையில் போகின்ற பொழுது இராணுவத்தினர் கைது செய்ததாக போலீஸ் கைது செய்கிறார்கள். சட்டவிரோதமாக நாட்டுக்குள்ளே வந்தாங்க. அவர் இலங்கையர் அப்படின்றது பொழுது அவர்களுக்கான இலங்கை பாஸ்போர்ட் இல்லை. இலங்கை பாஸ்போர்ட் இங்கே எதாண்டி இருக்காங்கன்னு சொன்னால் ஸ்ரீலங்கா தூதரகத்தில் வந்து, அதனால் அது வருவதற்கான லேட் ஆகிட்டு இந்த தவறான வழியில போயிருக்காங்க, கைதாயிருக்காங்க. ஆக இப்படியான விஷயங்கள்ல வந்து முடிஞ்சவரை அவதானமாக இருங்க. ஏன்னு சொன்னால் நீங்கள் இங்கே வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு வாரீங்கன்னு தெரியும், இங்கே விசா எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு உங்களுக்கு தெரியும். இரவு பகலாக தூங்கணும், போலீஸில் போயிட்டு நிற்கணும். அது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போலீஸில் விசா எடுக்கிறது அப்படின்றது வந்து அப்பாயின்மெண்ட் எடுக்கணும். அப்பாயின்மெண்ட் தர மாட்டாங்க, இன்டர்நெட்டில் எடுக்கணும். இன்டர்நெட்டில் எடுத்து அதுக்கப்புறமா அது தர்ற அப்பாயின்மெண்ட்டில் போகணும், கொண்டு கொடுத்து அதுக்கப்புறமா அது ஓகே பண்ணுமா, அதோட ஒஃப்ரா வந்து அக்செப்ட் பண்ணுமா, இல்லை கமிஷன் அக்செப்ட் பண்ணுமா, அல்லது வந்து மீண்டும் ரீஅப்பல் போடணும் அதை அக்செப்ட் பண்ணுமா, நிறைய பிரச்சனை இருக்குது. தயவு செய்து இந்த ஐரோப்பா நாடுகள் இருக்கிறவர்கள் இப்படியான தவறுகளை செய்யாதீங்க. எனக்கு தெரிஞ்சது, நான் பார்த்தது, அறிஞ்சதுகளை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சதை என்னோட கொமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்களோட இந்த வீடியோக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. என்னென்னு சொன்னால் நாங்கள் ஒரு நல்ல விஷயத்தை சொல்கிறோம், இல்லை நாங்கள் மட்டும் தெரிஞ்சு கொண்டா காணும் அப்படின்னு நீங்கள் யாராவது நினச்சிங்கன்னு சொன்னால் அது உங்களோட பிரச்சனை. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.